வாலி திரைப்படத்தின் மூலம் சினிமாவுக்கு அறிமுகமானவர் ஜோதிகா. முதல் படத்திலேயே தன்னுடைய திறமையும் கவர்ச்சியும் காட்டி அசத்தினாரு. அதை தொடர்ந்து விஜய், Suriya, அஜித், rajini, kamal போன்ற டாப் ஹீரோக்கள் கூட படங்கள் பண்ணி வெற்றி நடிகையா மாறினாரு. காக்கா காக்கா படத்தின் போது Suriya வுக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சில வருஷங்களுக்கு அப்புறம் முப்பத்தாறு வயதினிலே படத்தின் மூலம் தன்னோட இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பிச்சாரு. கடைசியா இவர் நடிப்புல வெளியான காதல் தி கோர் திரைப்படம் அமோக வரவேற்பை பெற்று ஓடுச்சு. இதுல மம்முட்டி ஹீரோவா இருந்தாலும் அவருக்கு நிகரான கதாபாத்திரம் ஜோதிகாவுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த படம் தான் ஜோதிகாவுக்கு மலையாளத்துல முதல் படம். இருந்தாலும் தமிழ்லையும் வாய்ப்பு குவிஞ்சிட்டே வருதான். அதுவும் இரண்டு சீன்கள் நடிக்கும்படியான சின்ன கதாபாத்திரம் தான் வருதான். பல இயக்குனர்களும் ஜோதிகா கிட்ட வந்து இரண்டு சீன் மேம் எப்படியாவது நடிச்சு கொடுங்க என்ன கேட்குறாங்களாம். இதை நான் மரியாதை குறைவா நினைக்கிறேன். அது எப்படி என்கிட்ட வந்து கேட்குறீங்க ஏன்னா எனக்கு தெரியல, சின்ன ரோலோ பெரிய ரோலோ அந்த ரோலுக்குன்னு மதிப்பு இருக்கு என ஜோதிகா சொல்லியிருக்காரு. விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் சின்ன ரோலோ பெரிய ரோலோ எல்லாமே சினிமா தானே, ஜோதிகா மேம் நீங்க சூப்பர் என்ன சொல்லி கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க.